என்ன சரண்யா, சேரீலாம் எடுத்து பிரிச்சுட்டு இருக்கிறீங்க? சேரீ கடை வைக்க போகிறீங்களா?
அப்சர்ட்லி. ஆமாம், சாரி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பேக்கப் பண்ண வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு வார திருவிழா வந்து பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் மாமியார் ஊருக்கு வந்து கிளம்புறோம். ஸோ ஏன் இந்த ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து பெண்டிங் வச்சு திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடலாமா?
ம், சொல்லுங்கள்.
சொல்லலாம். ஏன்னா எல்லா ஊர்லேயும் இது நடக்கிறது தான். ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவில், திரௌபதி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊரில் இப்படி தான் திருவிழா நடக்கும். ஆமாம், எங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊர்லேயும் அப்படி தான் திருவிழா நடக்கும். சரி, இதை நான் சொல்லி முடிச்சுட்டு அடுத்து நான் எந்த மாதிரியான காஸ்டியூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போக போகிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க, ஒரு வாரம் ஒரு வாரம் எதுக்கு இந்த கேப்புன்ட்டு.
ஆமாம், ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மாரியம்மன் கோவில் தான் திருவிழா நடக்குமே. கூழ் ஊத்துற திருவிழா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கூழ் ஊத்துற திருவிழா ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஒரு வாரம் தொடர்ந்து திருவிழா நடக்கும். அதாவது ஒரு ஒரு ஒபயத்துக்காரங்க திருவிழா நடத்துவாங்க இல்லையா? இந்த விஷயத்த நான் கோவிலே சொன்னேன். ஆனால் நான் பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு பாட்டு போட்டாங்க. அது அப்படியே சைலண்ட்டாக போயிட்டேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன், ஒரு வாரம் தொடர்ந்து திருவிழா நடக்கும். அந்த ஒரு வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கவங்க எடுத்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா வந்து முடிஞ்சிருச்சு. கூழ் ஊத்துற மாரியம்மன் கோவில் திருவிழா தான் நம்ம திருவிழா வரும், உபயம் வரும். அது நம்மளது வந்து முடிஞ்சிருச்சு. அப்படியே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சடல் போடுவாங்க. அது அந்த கை கால் முட்டி வலி, கை கால் வலிக்குது, அப்புறம் வயிற்றுல ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி தொண்டையில் ஏதாவது பிரச்சனை, அப்படி காயம் கீயம் சரியாகாமல் இருக்குது அப்படின்னு நிறைய வேண்டுதல்லாம் வச்சு அந்த மாதிரி சரியாகாமல் இருக்குது, அதெல்லாம் சரியாகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு அது சரியானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சடல் போடுவாங்க. அதாவது ஊசி உம்மா சைஸ் ஊசி இருக்கும், அது வந்து போடுவாங்க. நிறைய பேர் ஊரில் வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஊரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தேர்லாம் வந்து இழுப்பாங்க.
ஆமாம், வேறு ஊரில், நம்ம ஊரில் அந்த மாதிரி கிடையாது.
அது வந்து
செடல் ஊசி மட்டும் போடுவாங்க.
தேர் போட மாட்டாங்க. ஆமாம்
தேர் மாதிரி இழுத்துட்டு போவாங்க பின்னாடி கொக்கி மாதிரி மாட்டி.
ஆமாம், இங்கே இழுத்துட்டு போவாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாலாம் கிடையாது. கூழ் ஊற்றுவாங்க அம்மனுக்கு. எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சடல் போட்டு தேர் இழுப்பாங்க, பெரிய தேர் வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திருவிழா நடக்கிறதுனால தேர்லாம் வைக்கல, சடல் மட்டும் போடுவாங்க. ஸோ அந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே டக்குன்னு என்ன ஆரம்பிப்பாங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை திருவிழா முடியுது, சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா வச்சுட்டு சனிக்கிழமை ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பாரதம் படிக்க.
ஆமாம், சனிக்கிழமையே பாரதம், மகாபாரதம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், பாரதம் படிக்க ஆரம்பிச்சு அது வந்து 18 நாள் பாரதம் படிப்பாங்க. 18 நாள் தானே?
ஆமாம், 18 நாள் கணக்கு பண்ணி பாரதம் படிப்பாங்க இந்த திருவிழா முடிகிற வரைக்கும்.
ஆமாம், ஏன்னா பாரத போர் வந்து 18 நாள் தானே நடந்துச்சா. ஸோ அதனால ஒவ்வொரு நாள் கதையும் ஒவ்வொரு நாள் வந்து சொல்லுவாங்க. அந்த 18 நாள் வந்து பாரதம் முடிஞ்சிடும். அந்த 18 நாள்ல ஒரு வாரம் மட்டும் நடத்துவாங்க பாரதம் படிப்பாங்க. மீதி நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கும்போது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாரதம் படிச்சிருவாங்களாம். அது மாதிரி 1 வீக் வந்து முடிஞ்சிருச்சு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 வீக் முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு வந்து பகாசுரனுக்கு சாப்பாடு போடுறது, அது அந்த கருவாட்டு குழம்பெல்லாம் உருட்டி உருட்டி தருவாங்கல்ல அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. நான் ஆயா ஊரில் கூட வீடியோலாம் எடுத்திருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நடக்கும்.
அப்புறம் பக்காசுரம் சாப்பாடு போடுறது, அப்புறம் வந்து அரவான் வந்து ஊர் சுற்றி வர்றது, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக நடக்கும். போன திருவிழாவோட இந்த திருவிழாவில் கொஞ்சம் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருக்கும். அது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் தானே?
ம். ஆமாம். இப்போ திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால இப்போ திரும்ப மறுபடியும் பேக் பண்ணின்னு கிளம்புறோம்.
அப்படியே மறுபடியும் ஒரு வாரம் அதே மாதிரி இன்னொருத்தவங்க சைடில் நம்ம குடும்பத்து திருவிழா முடிஞ்சிச்சுல, அது மாதிரி இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க குடும்பத்தை உபயமாக எடுத்து நடத்துவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ முடியும்னா தீமிதி திருவிழா நடக்கும் எண்டில். இப்போ இதுக்கு எப்படி சடல் திருவிழாவோ அது மாதிரி அந்த கோயில் திருவிழா நடக்கும்போது தீமிதி திருவிழா வந்து நடக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வருவாங்க. அந்த நம்ம ஊரை சுற்றி இருக்க ஊரில் இருக்க எல்லாருமே வந்து வருவாங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊரில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா மனோவோட ஊருக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் போவாங்க, அந்த தீமிதி திருவிழா பார்க்குறதுக்கு போவாங்க. நான்லாம் ஒரு நாள் கூட அந்த மாதிரி போனதே கிடையாது, போயிட்டு பார்த்ததே கிடையாது. பக்கத்தில் இருக்குன்னு தான் பேர், ஆனால் நான் ஒரு நாள் கூட போயிட்டு அவங்க ஊரில் போய் திருவிழாலாம் பார்த்ததே கிடையாது. கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தேன் போன வருஷம்தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம், கிளம்புறோம் பேக்கப் பண்ணிக்கிட்டு.
ம்.
ஸோ யார் யார் ஊர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திருவிழாவும் நடக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஊரில் திரௌபதி அம்மன் கோவில் இல்லைன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தீலாம் மிதிக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் வந்து பார்ப்பாங்க. ஸோ இங்கே மனோ ஊரில் திரௌபதி அம்மன் கோவிலாம் இருக்குது. ஸோ அதனால அங்கே வந்து தீ மிதிப்பாங்க. அது போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ம். ஆமாம். கிராண்டாக நடக்கும். ஆனால் தீமிதி திருவிழான்றது.
ஆமாம். சரி, இந்த போன டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராட்டெல்லாம் வர சொல்லி என்னை சுத்தமாக ஏமாற்றிட்டாங்க. இந்த வாட்டியாவது வரட்டும், சுற்றி பார்க்கலாம். சரி, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காஸ்டியூம்லாம் வந்து எடுத்து வைக்கிறேன். என்னோட நான் எடுத்து வைப்பேன், மனோட வந்து பார்த்தீங்கன்னா மனோ எடுத்து வைப்பார்.
சரி ஓகே. எடுத்து வைங்க. பேக் பண்ணி வச்சிடலாம்.
எனக்கு வந்து ஒரே ஒரு டவுட்டு ஃப்ரெண்ட்ஸ். என்ன டவுட்னா, நான் இந்த தாவணி பாவாடை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆயிடுச்சு. கண்டிப்பாக 1 இயர் ஆயிடுச்சு. அந்த 1 இயரில் ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவணி பாவாடை நான் வேர் பண்ணியிருந்தேனே. ஸோ அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தேன். அது வந்து இந்த தாவணி பாவாடை நான் எடுக்கவும் இல்லை, போடவும் இல்லை. ஸோ இந்த தீமிதி திருவிழாவுக்கு தாவணி பாவாடை போடலாமா இல்லை சாரீ கட்டலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எடுத்து வைக்கிறேன். சப்போஸ் இந்த தாவணியும் அப்புறம் சங்கீதாக்கா எடுத்து கொடுத்தாங்களே சாரீ,
ஆமாம். விருந்துக்கு எடுத்து கொடுத்தது.
ஆமாம், அந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறேன். ஸோ நீங்கள் எது கட்டலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தாவணி கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், சாரீ கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம். ஆல்மோஸ்ட் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட்டு கட்டினேன். அதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டேன். பட்டு சொல்லுங்கள், எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஆமாம். தாவணி ஆனால் ஒரு டைம் தான் நீ போட்டிருக்க.
ஆமாம்,
ஏன்னா அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக தான் அந்த தாவணி எடுத்தோம்.
எடுத்தேன்.
அதுக்கு மட்டும்தான் வேர் பண்ணாங்க. அதுலேருந்து பத்திரமா தூங்கிட்டு இருக்கு அது.
ஆமாம், சரி, எனக்கு இரு மனசாவே இருக்குது. நேற்றுலாம் வந்து தாவணி போடலாம் இருந்துச்சு, இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேரே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டான ஆன்சராக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எது எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்போதைக்கு நான் ரெண்டுக்குமே எடுத்து வச்சிடறேன். ஓகே, சரி, முக்கியமாக அந்த ஒரு நாள் திருவிழாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ம். சரி.
ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சுடிதார் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கு மட்டும் இப்போ எடுத்து வச்சிடுறேன். நான் சிம்பிளாக போட்டுதுன்னா பொறுமையாக எடுத்து வச்சுக்கிறேன். என்ன அடுத்து நீ உனக்கு தேவையான ட்ரெஸ், அதாவது அந்த நெருப்பு.
ம். எனக்கும் அந்த மாதிரி தான். முக்கியமான திருவிழான்னு பார்த்தா நெருப்பு திருவிழா. அதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக எடுத்துகிட்டு மற்ற நேரம் வீட்டில் போட்டிருக்க மாதிரி தான்.
ம்
ஆல்ரெடி நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். லோயர்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன் புதுசாகவே.
ம்
அதெல்லாம் காட்டுறேன் இருங்க.
சரி ஓகே.
இதுதான் தாவணி பாவாடையா?
ஆமாம், இது பாவாடை பாஸ், தாவணி இருக்கு.
ம்.
திருவிழான்னு ஊர் பக்கம் போயிட்டா மனோவை கையாலே பிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
ஆமாம்,
திருவிழானா அப்புறம் கோயிலில் தான் இருக்கணும்.
சரி நான் எடுத்து வைக்கிறேன், நீ வந்து வா, நீ வா, உனக்கு எந்த ட்ரெஸ் வேணுமோ எடுத்து வை.
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா என் கூடயே வந்து உட்காந்து ஐக்கியமாயிட்டாரு. இது வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு எடுத்த பேண்ட்டு.
ஆமாம், என்கேஜ்மெண்ட்டுக்கு எடுத்த பேண்ட்டு, அப்போ எடுத்த ஷர்ட்டு, அதெல்லாம் இருக்குது.
அதே போட்டுக்கோ. ஆ இதே போட்டுக்கோ.
புரியல. வேணாம் வேணாம், வேற போட்டுக்கலாம்.
ஏன்?
இது கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. கரெக்டாக தான் இருக்கு.
ம்
பட் நார்மல் டைமில் சும்மா போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபங்க்ஷன் சும்மா போயிட்டு வரேன்னா போட்டுன்னு போகலாம்.
ம் ம்
மற்றபடி நம்ம திருவிழா டைமில் இவ்வளோ போட்டுட்டு சுற்றிட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம எப்பயும் போடுற ஷர்ட்டு தான்.
அண்ணா இது கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குல்ல,
ஆமாம், இது கலர் கொஞ்சம் வெளுத்துருச்சு லைட்டாக.
இதை எடுத்துக்க போகிற?
ஆ இதுதான்.
ம்
இதுலேயே ரெண்டு இருக்குது. இதே ஒரு க்ரீன் இருக்கா, அதை விட இந்த ஒரு க்ரீன் இருக்குது.
ம் ம்.
இருக்கு ஷர்ட்டு இருக்கிறத வச்சு பார்த்துக்க வேண்டியதான். இல்லைன்னா இது போட்டுக்கலாமா?
இது என்ன ஷர்ட்? ஆ
தாலி கட்டும் போது கட்டினது பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு பட்டு துண்டு.
பட்டு சட்டை.
இது வேட்டிக்கே இருக்கு.
ம்.
வேட்டி தான் 8 முழம் வேட்டி கொடுத்துட்டாங்க. ஏன்னா பட்டு வேட்டியில் 4 முழம் வராதான்.
ஆ ஆ.
அதை கட்டுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்குது அன்னைக்கு. வேட்டியே கட்ட தெரியாது. 8 முழத்தை கொடுத்தா எப்படி கட்டுறது?
என்னோட கூரை புடவை, கூரை புடவைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே தான் இருக்கணுமா அது, அதனால அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம்.
அதான் இது கூட எடுத்தது. இது ரெண்டும் ஒரு செட்டு.
ம்.
அதை விட்டா வேற என்ன இருக்கு?
என்ன இதுலனா நீ என்ன ட்ரெஸ் எடுக்கிறியா இல்லை ட்ரெஸ் எவ்வளோ வச்சிருக்குன்னு காட்டுறியா?
காட்டில் சூஸ் பண்ணி எடுக்கணும்ல.
ஆ. ஓ.
ஒரு நாள் தான் போட போகிறோம் எடுத்துகிட்டு போயிட்டு.
ஆ.
அது என்ன பண்ணுறதுன்னு. அவ்வளோதான். இதுதான் நார்மல் ஷர்ட்ஸ் தான். சரி, இதில் சொல்லு எது எடுத்துக்கலான்ட்டு. அன்னைக்கு ஒரு நாள் தான், அதுவும் கொஞ்ச நேரம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் டிஷர்ட் மாற்றிப்போம்.
ம்.
கொஞ்ச நேரம் நான் ஈவினிங் நெருப்பு மிதிக்கிறப்ப மட்டும்தான்.
ம்.
காலையிலேருந்து லோயர் டிஷர்ட் தான். லோயர் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்க.
ஆமாம். இன்னைக்கு வந்து துணி பர்ச்சேஸ் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ் இது.
செம்மையாகவே கூட்டிகிட்டு போகல, நானே போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா போன வாரமே கொஞ்சம் லோயர் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க.
ஆ
பேண்ட்லாம் மாட்டிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது.
ம்.
இன்றைக்கி தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அது ரெண்டு Black, அப்புறம் டார்க் ப்ளூ, ரெண்டு கலரில் எடுத்துட்டேன்.
இது வந்து பிளாக்கா? blue.
ஏன்னா டிஷர்ட்லாம் இருக்குது ஆல்ரெடி, லோயர் தான் கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்.
இருந்ததும் கீஞ்சிச்சா, அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
சரி, ஷர்ட் மட்டும் கன்ஃபார்மாக சொல்லு.
ஆ
இதே எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்கே இருக்கிறதே கொஞ்சம் கரெக்டாக இருக்குதுன்னா இதுதான். ஷர்ட்லாம் வேறு டைட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது?
புதுசாக தான் எடுக்கணும். டைட் ஆகிடுச்சுன்னா டைல் பிரிக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷர்ட்டை தான் பார்த்தீங்க, பார்த்துட்டு மனோக்கு துணியே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறீங்க. ஆனால் நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனோட ஷர்ட் தான் யூஸ் பண்ணது.
அதெல்லாம் நார்மலாக யூஸ் பண்ணுறதுப்பா.
பட்டு ஆஃபீஸில்.
ஆஃபீஸ் போகிறது சும்மா நார்மலாக வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறது, ஆஃபீஸ் போட்டு போகிறது.
ஆ ஆ
அது ஒரு ஃபங்க்ஷனு இந்த மாதிரி போகிறதுக்குலாம் கொஞ்சம் புது ட்ரெஸ்ஸுன்னு தனியாக செலக்ட் பண்ணி வச்சுருப்போம்.
ஆ
அதில் தான் இந்த 3 செட்டு இருக்குது. அதை விட்டால் இது இருக்குது, இதுவும் ஆஃபீஸ் போட்டுன்னு போகிறது தான்.
ஆ.
செக்குடு எடுத்துக்கலாம், ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகாமல்.
ஆஹா.
எனக்கெல்லாம் எந்த கன்ஃபியூஸும் கிடையாது.
இப்போ பர்த்டே வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரோட பர்த்டேவுமே வருது.
ஆமாம், அதுக்கு வேற சில இது பண்ணணும், பர்ச்சேஸ் போகணும், அப்போ எடுத்துக்கலாம்.
ஆ சரி ஓகே.
என்ன சார், என்ன பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சா?
பேக்கிங்லாம் முடிஞ்சிச்சுங்க பாருங்க.
என்ன 2 Bag backing பண்ணி வச்சுருக்கீங்க?
இல்லை, அது இங்கே தான் இருக்குது. இது மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறோம். ரெண்டு பேக்கும் ஒரே மாதிரி இருக்குது. எப்போ போனாலும் சரி, சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கே போனாலும் இந்த பேக் தான் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது.
அது நீ போகலாம், தப்பு கிடையாது. போகும்போது என் பேக்கை மாற்றி எடுத்துகிட்டு போயிட போகிற.
இல்லை, அன்றைக்கி நம்ம ப்ராங்க் பண்ணோம்ல, அந்த வீடியோவில் கூட அந்த பேக் தானே எடுத்துகிட்டு போகிற சொல்லிட்டு பண்ணேன். இது வரைக்கும் எடுத்துகிட்டு போனதில்லை, சொல்கிறேன் அந்த வீடியோ வச்சு சொல்கிறேன் நான்.
ம்.
சரி, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ட்ராவலிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பேக் கூட வாங்கலாம். இது வந்து நாங்கள் ட்ரெஸ் இது புடவை எடுக்க போனோம் இல்லையா, மேரேஜுக்கு புடவை எடுக்க போனோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் எப்போ பொங்கலுக்கா, பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக பர்ச்சேஸ் பண்ணால இன்னொரு பேக் ஒன்று கொடுத்தாங்க.
ஆமாம், பொங்கலுக்கு கொஞ்சம் வெயிட்டாக பர்ச்சேஸ் பண்ணதுனால பேக் கொடுத்தாங்க.
ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணி எங்கேயும் போகும்போது பேக் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு எங்கேயும் போக மாட்டோம். பட் இருந்தாலும் எங்கேயாவது போகணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து பார்த்தா
போகணும்னு பிளான் வந்தால் அப்போ வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. சரி அதான் ஃப்ரெண்ட்ஸ், துணிலாம் பேக் பண்ணிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் vlog வரும். ஏன்னா திருவிழா டைம் இல்லையா, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ வில்லேஜில் நடக்கிற திருவிழாலாம் பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.